எங்கள் சேனலுடைய சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி send me all notification click பண்ணி சேவ் பண்ணுங்கள்.
நாம் அன்றாடம் செய்யும் தவறுகளினால் உயிருக்கு ஆபத்து. நம்முடைய வீட்டில் சமைக்கப்பட்ட உணவை மீண்டும் சூடு செய்து சாப்பிடும் வழக்கம் இருந்து வருகிறது. ஆனால் அப்படி செய்யும் போது ஒரு சில உணவுகள் விஷமாகின்றன. சிக்கன். சிக்கனில் புரதச்சத்து அதிகமாக உள்ளது. இதை ஒரு நாளில் கழித்து மீண்டும் சூடாக்கி சாப்பிட்டால் செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் வர அதிக வாய்ப்புள்ளது. கீரை வகைகள். நைட்ரேட் கீரைகளில் இருப்பதால் அதிக மீண்டும் சூடாக்குவதால் அது நச்சு தன்மையுடைய வாயுக்கள் உள்ளது. இந்த நச்சானது பின்னர் புற்றுநோயை கூட அடைய வாய்ப்புள்ளது. முட்டைகள். வேக வைத்த முட்டைகளை மீண்டும் சூடாக்க கூடாது. இது வயிற்று பிரச்சனைகளையும் செரிமான கோளாறுகளையும் உண்டாக்கும். மீண்டும் இச்சேனலை பற்றி தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.